இந்தியாவை ஆங்கிலேயர்கள் எப்படி கைப்பற்றினார்கள், அதன் பின் இந்தியா எப்படி சுதந்திரம் அடைந்தது என்ற வரலாற்றின் பயணம்தான் இந்த வீடியோ. இது வெறும் வரலாறு அல்ல, இது நம்முடைய மூதாதையர்கள் சந்தித்த நிஜ அனுபவம். வளங்கள் நிறைந்த இந்திய மண்ணில் வணிகத்திற்காக வந்து பின்பு நாட்டையே கைப்பற்றி 1600 தொடங்கி 1947ஆம் ஆண்டு வரை சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய வரலாற்றில் ஆங்கிலேயர்களின் காலடி முற்களாய் பதிந்துள்ளன. லட்சக்கணக்கான இந்தியர்களின் தியாகம், வலி, உணர்வு, உணர்ச்சியை ஒவ்வொரு சுதந்திர தினமும் பறைசாற்றுகிறது. 16ஆம் நூற்றாண்டு இறுதியில் வணிக நோக்கில் வேறு நாடுகளில் இருந்து இந்தியாவிற்கு கடல் வழியாக வணிகர்கள் பலர் வந்தனர். அப்படி முதன் முதலாக வந்து இந்திய நாட்டை கண்டுபிடித்தவர்தான் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த வாஸ்கோடகாமா. அதனைத் தொடர்ந்து ஸ்பெயின், பிரெஞ்சு, டச் ஆகிய நாடுகளும் பின்னாளில் வர தொடங்கினர். அப்படியாக முதல் பகுதியின் தொடக்கத்தில், அதாவது 1600ஆம் ஆண்டு இங்கிலாந்து அரசு ஒரு புதிய கம்பெனிக்கு அனுமதி கொடுத்தது. அதுதான் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி. இந்த கம்பெனி முதலில் இந்தியாவுக்கு வந்தது வணிகம் செய்வதற்கு மட்டுமே. அதிலும் முக்கியமாக மிளகு, லவங்கம், இஞ்சி, பட்டை போன்ற மசாலா பொருட்கள் வாங்கப்பட்டு அவை ஐரோப்பாவுக்கு இதன் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டன. அந்த நேரத்தில்தான் அவர்கள் இந்தியாவை பற்றிய ஒரு விஷயத்தை கவனித்தார்கள். அது இந்தியா ஒரே நாடாக இல்லாமல் பல ராஜாக்கள், சாம்ராஜ்யங்கள், அதிலும் முக்கியமாக முகலாயர், மராத்தியர், நவாப் போன்றவர்களால் பகுதி வாரியாக பிரிக்கப்பட்டு ஆளப்பட்டு வந்ததுதான். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டை போடுவதையும் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அவ்வப்போது கவனித்து வந்தது. அதனை அடுத்துதான் வர்த்தகம் மட்டும் இல்லாமல் அரசியலிலும் கை வைக்க ஒரு திட்டம் தீட்டத் தொடங்கினர். அதன் முதல் படியாக இந்தியா முழுவதும் வர்த்தகம் செய்வதற்காக பிரிட்டிஷ் கம்பெனி பல குடியிருப்புகளை சென்னை, மும்பை, கொல்கத்தா போன்ற முக்கியமான நகரங்களில் கட்டியது. சிறிது சிறிதாக இராணுவ பலத்துடன் ஆதிக்கம் செலுத்த தொடங்கி பின்னாளில் சில பகுதிகளை அவர்களின் கட்டுப்பாட்டில் முழுமையாக கொண்டு வந்தனர். ஆனால் அதே நேரத்தில் பிரெஞ்சு கம்பெனியும் இந்தியாவில் இருந்ததால் போட்டி அதிகமாக தெரிந்தது. அதனை அடுத்துதான் ஆங்கிலேயர்களின் காலனி ஆதிக்கத்தை இந்தியாவில் விரிவடைய செய்த முக்கிய நிகழ்வுதான் பிளாசி போர். இது 1757ஆம் ஆண்டு பெங்கால் நவாப் சிராஜ் உத் தௌலத்துக்கும் மற்றும் ஈஸ்ட் இந்திய கம்பெனிக்கும் இடையே நடைபெற்றது. இதில் ஈஸ்ட் இந்திய கம்பெனி ராணுவம் வெற்றி பெற இதன் காரணமாக பெங்காலின் நிர்வாகம் மற்றும் வளங்கள் மீதான ஆதிக்கத்தை ஆங்கிலேயர்கள் செலுத்த தொடங்கினர். ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னால் ஒரு ஏமாற்று வேலையும் இருந்தது. நவாப்பின் இராணுவத்தில் இருந்த மீரா ஜாஃபர் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோடு கைகோர்த்ததுதான் அது.
இதனைத் தொடர்ந்துதான் ஆங்கிலேயர்களின் செல்வாக்கு இந்தியாவில் அதிகரிக்க ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி வணிகம் மட்டும் செய்யாமல் வரி வசூலிக்கவும், சட்டங்களை தானாகவே அமைக்கவும், ஊழல் செய்யவும், சொந்த லாபம் பார்க்கவும் தொடங்கியது. பின்னர் 1773 முதல் முறையாக பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் வாரன் ஹாஸ்டிங்ஸ் என்ற ஒரு கவர்னர் ஜெனரலை நியமித்தது. இந்த கவர்னர் ஜெனரலின் நியமனம்தான் இந்திய அரசியல் மீது அவர்கள் அட்டகாசத்தின் தொடக்கம். ஏனெனில் அதனைத் தொடர்ந்துதான் பல ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் வேதனையில் கிடக்க நேரிட்டது. காரணம், அரிசி, நிலம், வரி என அனைத்தும் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டு மக்கள் பெருமளவில் இழப்புகளை சந்திக்க நேர்ந்தது. அதனை அடுத்து இந்த இழப்புகளின் வேதனை புழுங்கி பெருக்கி ஒரு பெரிய வெடியாக வெளிப்பட ஆயத்தமானது. அதே சமயத்தில் ஈஸ்ட் இந்திய கம்பெனி இராணுவத்தில் இருந்த இந்து மற்றும் முஸ்லிம் வீரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் சலசலப்பு ஏற்பட்டு சிப்பிகள் ஈஸ்ட் இந்திய கம்பெனியின் அதிகாரத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்தது. இப்படி சிப்பாய்கள் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு எதிராக திரும்ப அவர்களுக்கு ஆதரவாக முக்கிய ராஜ வாரிசுகள் பங்கு பெற தொடங்கினர். பின்பு ஆங்கிலேயர்களுக்கு எதிரான சண்டை தொடங்கி அது வடக்கு பகுதிகளில் முழுவதுமாக பரவி அந்த போரில் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த நானா சாஹிப், மங்கள் பாண்டே, ராணி லட்சுமிபாய் உள்ளிட்டவர்கள் பங்கு பெற்றனர். இருப்பினும் ஆங்கிலேயர்களை போன்று தலைமை, தகவல் தொடர்பு, ஆயுதம் இல்லாமை ஆகியவற்றின் காரணத்தினால் ஆங்கிலேயர்களின் பலமான இராணுவம் ஆங்காங்கே நடைபெற்ற தாக்குதலை கட்டுப்படுத்தி போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதனை சிப்பாய் கிளர்ச்சி என்று ஆங்கிலேயர்கள் குறிப்பிட்டாலும் இதுவே ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒன்றுபட்டு நடத்தப்பட்ட முதல் இந்திய சுதந்திர போராகும். ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி வெற்றி பெற்றாலும் இந்த முதல் போரான சிப்பாய் கிளர்ச்சியின் தாக்கத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த பிரிட்டிஷ் அரசு ஒரு பெரிய முடிவை எடுத்தது. அது 1857ஆம் ஆண்டு இந்தியாவை ஈஸ்ட் இந்திய கம்பெனியின் காலனி ஆதிக்கத்தில் இருந்து ஆட்சி உரிமையை பிரிட்டிஷ் அரசு கையில் எடுத்ததுதான். பின்பு 1858ஆம் ஆண்டு ஈஸ்ட் இந்திய கம்பெனியை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பிரிட்டிஷ் அரசே நேரடியாக இந்தியாவை ஆள ஆரம்பித்தது. இந்த நடவடிக்கைக்கு பெயர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1858. இதன் பேரில் பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவில் தொடங்கி அப்போது இருந்த மன்னர்களின் ஆதரவுடன் பல கட்டுப்பாடுகளுடன் காலனி இந்தியா பிரிட்டிஷ் இந்தியாவாக மாறியது. ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை, இந்திய வளங்கள் அபகரிப்பது, மக்களை அடிமைத்தனமாக நடத்துவது, எதிர்க்கும் நபர்களை சிறையில் அடைப்பது என சர்வாதிகார ஆட்சி நிலவியது. மிகவும் நுட்பமாக மக்களை பிரித்து ஆட்சி செய்ய மத வேறுபாடு, மொழி, சாதி, பிராந்தியம் என அனைத்தையும் பயன்படுத்தி மக்கள் ஒற்றுமையை உடைத்தனர்.
இதனிடையே ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்திற்கு எதிராக ஒரு அரசியல் அமைப்பாக அப்போதுதான் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி 1858ஆம் ஆண்டு உருவானது. W.C. Banerjee, Dadabhai Naoroji, Surendranath Banerjee, Gopalakrishna Gokhale, G. Subramania Iyer உள்ளிட்டவர்கள் முக்கிய தலைவர்களாக இருந்தனர். சுதேசி இயக்கம் மற்றும் ஒத்துழையாமை இயக்கம் மூலமாக இந்தியர்களின் உரிமைகளுக்காக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி குரல் கொடுக்க தொடங்கியது. அந்த தருணத்தில், அதாவது 1905ஆம் ஆண்டு நடைபெற்ற சுதேசி இயக்கம் இந்திய சுதந்திரத்திற்கு முக்கிய திருப்பு முனையாக அமைந்தது. பெங்காலை பிரிக்க பிரிட்டிஷ் எடுத்த முடிவிற்கு எதிராக ஆங்கிலேயர்களின் பொருட்களை வாங்க மாட்டோம் என தொடங்கப்பட்டதுதான் சுதேசி இயக்கம். சுய ஆட்சி என்ற வாதமும் உணர்ச்சியும் இங்கிருந்துதான் தொடங்கியது. பின்பு காந்தியின் வருகை சுதந்திர இயக்கத்தை இன்னும் விரைவுபடுத்தியது. அகிம்சை என்ற மிக பெரிய ஆயுதத்தின் மூலம் ஆங்கிலேயர்களிடமிருந்து உரிமைகளை பெறும் முயற்சியில் இறங்கினார் காந்தி. அந்த சமயத்தில், அதாவது 1919ஆம் ஆண்டு நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் தான் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக பெரும் அளவு இந்தியர்களை திருப்பியது. அதனை அடுத்து 1920ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி அறிவித்தார். ஆங்கிலேயர்களின் விருதுகள், பதவிகள் புறக்கணிக்கப்பட்டது. இந்தியர்கள் அரசு பணியிலிருந்து ராஜினாமா செய்தனர். மக்கள் பிரிட்டிஷ் பொருட்களை வாங்குவதை கைவிட்டனர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கம் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இப்படியாக தொடர்ந்த காந்தியின் அகிம்சை வழியான போராட்டத்திற்கு ஆங்கிலேயர்கள் செவிசாய்க்க தொடங்கினர். அதற்கு காரணம், ஒத்துழையாமை இயக்கத்தால் பொருளாதார ரீதியில் ஆங்கிலேயர்களுக்கு இந்தியாவில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. மேலும் காந்தியின் உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவை பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த அகிம்சை போராட்டம் காந்தியால் ஒருபுறம் நடக்க, மறுபுறம் களத்தில் இறங்கி போராடினால்தான் வெற்றி என முழுமையாக நம்பிய Subhas Chandra Bose பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக முழு விடுதலை நோக்கத்துடன் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். பின்பு பிரிட்டிஷ் இராணுவத்தை எதிர்த்து பெரிய அளவில் மக்கள் இராணுவத்தை திரட்டி கடுமையாக போரிட்டார். 1947ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்திய விடுதலை சட்டம், பல தலைவர்களின் தொடர் போராட்டம், உயிர் தியாகங்கள், Subhas Chandra Bose இன் இராணுவ தாக்குதல், இரண்டாம் உலகப் போர், சர்வதேச பதற்றம், தலைவர்களின் பல கட்ட பேச்சுவார்த்தை உள்ளிட்ட பல காரணங்களினால் இறுதியாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி இரவு இந்தியாவிற்கு முழு சுதந்திரம் கொடுக்க பிரிட்டிஷ் ஒப்புக்கொண்டது.
அதே நேரம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என இரு நாடுகளாக பிரிய விருப்பம் தெரிவிக்கப்பட்டு அதற்கான இந்திய விடுதலை சட்டம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இயற்றப்பட்டது. நள்ளிரவு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த தகவலை அறிவித்து டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு மூவர்ண தேசிய கொடியை ஏற்றினார். அப்போது ட்ரைஸ்ட் வித் டெஸ்டினி என்ற தலைப்பில் அவர் ஆற்றிய உரையை இந்தியாவின் மூல முடுக்கில் இருந்து ரேடியோ வழியாக கோடிக்கணக்கான மக்கள் கேட்டனர். சுதந்திரம் கிடைத்த போதிலும் இந்தியா பாகிஸ்தான் பிரிவு கோடிக்கணக்கான மக்களை இடம்பெயர செய்தது. வன்முறையில் ஆயிரக்கணக்கில் உயிர் இழப்புகள் ஏற்பட்டது. இவ்வாறாக சுமார் 300 ஆண்டுகால வரலாறு ஒரு இரவில் முற்று பெற்றது. கோடிக்கணக்கான மக்களின் ஏக்கத்துடன் பெற்ற சுதந்திரத்தை நினைவு கூர்ந்து உயிர் இழந்தவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடமும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுபோன்ற வரலாற்று செய்திகளை அறிவதற்கு Pagutharivu Arangam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.